Golden Sands Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது ஃபேமஸ் ஜோதிடர் திரு rajanadi parthiban சார். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஆ Golden Sands Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
கணவரால நன்மை அடையும் ராசிகள் ஏதாவது இருக்கா சார்?
ஆ கணவரால மனைவியால ரெண்டுமே பாத்துக்கலாம்.
ம்.
கணவரால இவங்க இவங்களை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா தான் நல்லா இருக்காங்க, இந்த பிள்ளை வந்ததுக்கு அப்புறமா தான் யோகம் அடிச்சிச்சு அப்படின்லாம் சொல்றாங்க இல்லைங்களா?
மனைவியால். ம். ம்.
இது வந்து அவங்களுடைய ஜாதகத்தால் விளைவது கிடையாது.
ம்.
இப்ப என்ன ஒரு ம என்ன ஒரு பெண்ணு திருமணம் பண்ணிக்கிறாங்க, நான் வந்து ஒண்ணும் இல்லாம இருக்கிறேன், அந்த பெண்ணு திருமணம் பண்ண உடனே நான் வளர்ந்துட்டேன் அப்படிங்கிறது இங்க பொய்.
ம். ம்ஹ்ம்.
எனக்கும் ஜாதகத்துல வளரக்கூடிய யோகம் இருக்கணும். அந்த பெண்ணு வரக்கூடிய காலம், என்னுடைய காலம் எல்லாத்தையும் ஒரு சிங்க் இருக்கு, ஒரு ஒரு அது ஒரு ரிதம் மாதிரி போகும்.
ம்.
அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு, சார் உங்களுக்கு கல்யாணத்துக்கு பிறகுதான் வளர்ச்சின்னு சொல்றது அந்த பெண்ணு வந்ததுக்கு அப்புறம் தான் இல்லை, அந்த காலம் கடந்ததுக்கு பிறகுதான். அப்ப ஒரு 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 ஜாதகர் இருக்காரு, அவர் வந்து ஒரு பிசினஸ் பண்றாரு, ஆனா ஒரு வேலைக்கு போறாரு, ஒரு பெண்ணை திருமணம் பண்றாரு.
ம். ம். ம்.
அந்த பெண் ஜாதகத்துல சனி என்ற கிரகம் வக்கரமா இருக்கு.
ம்.
அந்த பெண்ணுக்கு சரியா இருபத்தாறு வயசு, சரிங்களா?
ம்.
அந்த பெண்ணை திருமணம் பண்ணி ஒரு ரெண்டு வருஷம் நல்ல யோகமான வாழ்க்கை, நல்லா வாழ்றாரு. கரெக்டா யாருக்கெல்லாம் சனி வக்ரமோ, இது பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு இருக்கலாம், யார் வேணாலும் பார்த்துக்கலாம், யாருக்கெல்லாம் சனி வக்ரமா இருக்கோ அவங்களுடைய ஜாதகத்திற்கு சரியாக இருபத்தி எட்டு வயசு ஆரம்பிக்கும் போது அவங்களுடைய லைஃப்ல ஒரு பெரிய அடி விழுகும்.
ம். ம்.
முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் தன்னுடைய அடையாளத்துக்காக பெரிய அளவுல போராடுவாங்க, நிறைய எஃபோர்ட் போடுவாங்க, நிறைய உழைப்பாங்க, என்னென்னமோ பண்ணுவாங்க, முன்னேறவே முடியாது, அடையாளமே கிடைக்காது.
ம். ம்.
சரியா முப்பத்தஞ்சு வயசு வந்ததுக்கு அப்புறம் திருப்பி பூம் ஆயிடுவாங்க.
ம்.
அப்போ ஒரு பெண்ணுக்கு சனி வக்ரம், இந்த ஆளுக்கு அது கிடையாது. அப்ப அந்த பெண்ணை திருமணம் பண்றாரு, இருபத்தெட்டு வயசு அந்த பிள்ளைக்கு வரும்போது என்ன ஆகும்னா, நல்லா போயிருந்த குடும்பம் என்ன ஆயிரும், நலிவடைய ஆரம்பிச்சிடும்.
ம். ஓ!
அப்ப இந்த பொண்ணு தான் காரணமானா அந்த ஆளுக்கும் அந்த டயத்துல கோச்சாரங்கள்ல பிரச்சனை வந்திருக்கும்.
ம்ஹ்ம்.
அப்ப எல்லாம் சேரும்போது முப்பத்தஞ்சு வயசு இந்த பிள்ளைக்கு ஆகும், டப் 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 டப்னு அப்படி மேல வந்துருவாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, பெரிய அளவுல சக்சஸ் ஆயிருவாங்க.
ம்.
அப்ப இது என்ன செய்ய வேண்டியதுன்னா, இது எல்லாமே ஒரு நம்மளுக்கு தெரியாதுங்க. இப்ப நானும் எனது மனைவியும் எப்படி வாழ போறோம்.
ம்.
இப்ப நான் வந்து ஒரு ஊர்ல இருக்கேன், ஏதோ ஒரு ஊர்ல போய் வாழ போறேன்.
ம். ம்.
இங்க இருந்து ஒருத்தன் வந்து கனடால போய் வாழ்றான், கனடால போய் புள்ள குட்டியோட வாழ்றான், அந்த வீட்டுல வாழ்றான்.
ம்.
அவனு அவனுடைய அவனுடைய சிறு வயதுலயே அவனுடைய குடும்பத்திலேயே இதெல்லாம் கனவுலோட நினைச்சிருப்பாங்களா?
ம்.
அந்த அந்த ஒரு வீடு, அந்த என்விரான்மெண்ட், அவன் வேலை பார்க்கக்கூடிய கம்பெனி, இவங்க வந்து வேற ஒரு நாட்டுல, எதுவுமே நம்மளுடைய கற்பனைக்குள்ள கிடையாது.
ம். கிடையாது.
ஆனா எல்லாமே காலத்துக்கு தெரியும், யாரை கொண்டு வந்து எங்க சேர்க்கணும், எந்த இடத்துக்கு கொண்டு போய் வாழ வைக்கணும், இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை கொடுக்கன்றது எல்லாம் தெரியும். இது வந்து ஒரு பெரிய சிங்க் மாதிரி வந்து கரெக்டா இந்த பக்கம் இருந்து ஒரு ஆள் வரா, இந்த பக்கம் இருந்து ஒரு கல் வருது அடிக்குதுன்றது மாதிரி நம்ம லைஃப் போய்கிட்டே இருக்கும்.
ம்.
கரெக்டா இந்த இடத்துக்கு வருவான், இங்க ஒரு பொண்ணை சந்திப்பான், இதை கல்யாணம் பண்ணிக்குவான், இந்த பொண்ணுக்கு இந்த பையன் பிறப்பான், இவனுடைய விதி இப்படிதான் இருக்கும்னு இருக்கும். அப்ப ஆனா இந்த பையன் ஜாதகத்தை பாக்குறப்ப நம்மளுக்கு தெரிஞ்சிடும், இவனுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கும், அந்த பெண் குழந்தைக்கு இது மாதிரி ஒரு பிரச்சனை சந்திக்கும் நம்மளுக்கு தெரியும்.
ம். ம்.
ஆனா நான் உங்களுக்கு சொன்னா என்ன ஆகாதுங்க, புரியாது, ஓகேங்களா?
புரியாது.
அதனால நான் என்ன செய்வேன்னா, சின்ன சின்ன பிட்டு பிட்டா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை சொல்லுவோம்.
ம்.
சில விஷயங்கள் எனக்குமே புரியாது, சரிங்களா?
ம்.
இப்ப எனக்குமே புரியாது. உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு இது மாதிரி ஒரு நோய் வரணும்னு இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த நோய் இப்படிதான் இருக்கும்னு டாக்டருக்கே தெரியாத நோய் ஒன்று இருக்கு.
ம்.
அந்த நோய் நான் எப்படி எனக்கு எப்படி தெரியும்?
ம். ஆமா.
கரெக்ட்.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நான் என்ன சொல்றேன்னா, மேம் இந்த ஜாதகத்துக்கு ஏதோ ஒரு மரபு ரீதியான நோய் இருக்குன்னு தெரியுது அப்படின்னு சொல்றேன்.
ம்.
என்னன்னு சொல்லுங்க சார், ஆனா இருக்குன்னு சொல்லிட்டாங்க அவங்க.
ம்.
அப்ப நான் ஒவ்வொன்றா சொல்றேன், அப்படி இல்லை இப்படி இல்லை அப்படிங்கிறாங்க. அப்ப நம்ம எதிர்பார்க்காத ஒரு நோய் அவங்களுக்கு இருக்கு. அப்ப கடைசி அவங்களே சொல்றாங்க, சார் நீங்க சொன்ன ஆர்கனுக்கு வந்துட்டீங்க, சிறுநீரகத்துல இவருக்கு தொற்று இருக்குது, சிறுநீரகத்துல பிரச்சனை இருக்கு, ஆனா அது என்னன்றது உங்களுக்கு புரியல, ஏன்னா அது எங்களுக்கும் டாக்டருக்குமே இப்பதான் கண்டுபிடிச்சாங்க.
ம். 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 ம்.
இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப இது மாதிரி நான் நோய் சொல்றேன், வாழ்க்கை முறைகள்ல இது மாதிரி புதுசா இருக்கலாம் இல்லையா?
ம். ம். இருக்கலாம்.
இருக்கலாம் இல்லைங்களா? அப்ப எல்லாத்தையும் ஒரு ஜோசியர்னால விளக்கி சொல்ல முடியாது. ஆனால் இந்த பெண்ணை மனம் முடிச்சதால், இந்த பையனை மனம் முடிச்சதால் இந்தந்த காலங்கள்ல இது இது நடக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஜாதகத்தையும் என்ன வச்சு ஒட்டி வச்சு இவனுடைய அந்த டிராவலை புரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
ஆனா இதனால இதுவோ இதனால இதுவோ கெட்டு போறதோ நல்லது அடையிறதோ கிடையாது.
ம்.
ரெண்டு ஜாதகத்தையும் தனித்தனியா அவங்க அவங்களுடைய விதிகள் இருக்கும், ரெண்டும் சிங்க் ஆகி ஓடும்.
ம். ம்.
அதை கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியா புரிஞ்சுக்கலாம்.
ம். அதே மாதிரி சார், மூணாவதா பையன் பிறந்தா குடும்பம் நல்லா இருக்காது, பண கஷ்டம் ரொம்ப வரும்னு சொல்றாங்க.
ம்
மூணாவதா பொண்ணு பிறந்தா யோகம் ஓ யோகம் வந்துரும், பெரிய பணக்காரங்களாயிடுவாங்க.
அதெல்லாம் இது இதெல்லாம் வந்து இந்த சடங்குகள், சம்பிரதாயங்கள், நம்பிக்கைகள்னு இருக்கு இல்லைங்களா?
ம்.
இது தனி. அஞ்சு புள்ள பிறத்தவன் ஆண்டி ஆண்டியும் அஞ்சு புள்ள பிறத்த அரச அரசனும் ஆண்டி ஆயிடுவான்ற பழமொழி, இதெல்லாம் வந்து எதுகை மோனையாக ஒரு ஒரு இது மாதிரி பேசுறதுக்காக கிளவிகள், ஊர் கிளவிகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த சொல்லவடையினால சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நிறைய விஷயங்கள் அது ஒத்துக்கூட போகாது.
ம். ம். ஓ. ம்.
அதெல்லாம் பையங்க. குழந்தைகள் பிறந்தாலே சந்தோஷம் தானே, அவ்வளவுதான்.
ஆமா.
இதுலன்னா அது அது பீடை பிடிச்ச குழந்தைகள் அப்படின்றதெல்லாம் எதுவும் கிடையாது. இது மாதிரி நிறைய நம்பிக்கைகளுக்குள்ள நம்ம போக தேவையில்லை.
ம். இது வரைக்கும் நான் கேட்ட கேள்விக்கு தெள்ளந்தெளிவா பதிலளித்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க. நேயர்களுக்கும் நன்றி.